எல்லைக்கு உட்பட்ட மனிதர்கள் மற்றும் பொருட்களின் வசத்தில் இருந்து விடுபட்டு எல்லையற்ற இறைவனின் வாரிசாய் எல்லையற்ற சுகத்தை எல்லையற்ற ஆனந்தத்தை அனுபவித்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். மழைநீரின் முக்கியத்துவம் பற்றியும் மழைநீர் சேகரிப்பு பற்றியும் அடிக்கடி கூறி வரும் ஆசிரியர் ஒருவர் தன் மாணவர்களிடம், நேற்று பெய்த மழையில் யார் யார் எத்தனை குடங்கள் மழைநீர் சேகரித்தீர்கள் என்று கேட்டார். மாணவர்கள் ஒவ்வொருவரும் போட்டியிட்டு கொண்டு, நான் ஏழு குடம் பிடித்தேன், நான் எட்டு குடம் பிடித்தேன், நான் பத்து குடம் பிடித்தேன் என மிகுந்த உற்சாகத்துடன் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஒரு மாணவன் மட்டும் மிகச் சோர்வாய் அமர்ந்திருப்பதைக் கண்ட ஆசிரியர், ஏன் நீ மழைநீர் பிடிக்கவில்லையா என கேட்க, அந்த மாணவனும், ஒரே ஒரு குடம்தான் சார் பிடித்தேன், ஏனெனில் எங்கள் வீட்டு கூரையில் ஒரே ஒரு ஓட்டைதான் இருக்கிறது என கூறினான். வீட்டுக்கு வெளியே அளவில்லாத மழைநீர், அதுவும் சுத்தமான மழைநீர் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கும் பொழுது வீட்டுக்குள் இருக்கும் ஓட்டையிடம் மழைநீரை எதிர்பார்த்து ஏமாந்து போகும் அந்த சிறுவன் போலவே நம்மில் பலரும் எல்லையற்ற ஆனந்த கடலாய் நம் தந்தையாம் இறைவன் இருக்க யாரோ ஒரு சிலரிடம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து ஏமாந்தும் போய்விடுகின்றோம். இறைவனிடம், பிரபஞ்சத்திடம், இயற்கையிடம் எந்த கஞ்சத்தனமும் இல்லை. இறைவனின் அன்பும் ஆற்றலும் ஞானமும் ஆனந்தமும் வற்றா கடலாய் இருக்கிறது. இறைவன் நமது அன்பு தந்தை, ஆகையால் அவருடைய அனைத்தும் நம்முடையதே. இறைவன் என்னுடையவன், நான் அவருடையவர் என்கின்ற அன்பு நிறைந்த சம்பந்தம் கொண்டிருக்கும் பொழுது நாம் எதையும் யாரிடமும் எதிர்பார்ப்பவராய் இருக்க மாட்டோம். வீட்டை விட்டு வெளியே வந்தால் வானம் பொழியும் மொத்த மழையும் உங்களுக்குத்தான் என்பது போல தனது எல்லைக்கு உட்பட்ட அடையாளங்களை, அறிமுகங்களை விட்டுவிட்டு வெளியே வாருங்கள். கடலாய் விளங்கும் இறைவனின் மொத்த அன்பும் ஆனந்தமும் உங்களுக்குத்தான். When you have nothing left but God, then for the first time you become aware that God is enough. கடவுளைத் தவிர என்னுடையவர் யாரும் இல்லை, என்னுடையது எதுவும் இல்லை என நீங்கள் ஆகும் பொழுதே இறைவனே எனக்கு போதுமானவர் என முதன் முதலாக உணர்வீர்கள். எவ்வளவுக்கெவ்வளவு பொருள், பதவி, உறவுகளை அதிகம் சேகரிக்கின்றீர்களோ, அவைகளை என்னுடையது என்னுடையது என நினைக்கின்றீர்களோ, அவ்வளவுக்கவ்வளவு பற்றாக்குறையை உங்கள் வாழ்க்கையில் அதிகம் உணர்வீர்கள். என்னை சுற்றி எல்லாம் இருந்தாலும் இறைவனைத் தவிர என்னுடையது எதுவும் இல்லை என புரிந்து மனச்சிறையில் இருந்து வெளியே வாருங்கள். இறைவன் அன்பு மழையாய் ஆனந்த மழையை கொட்டி கொண்டிருக்கின்றார்.
உடலை நான் என்றும் மனிதர்களை பொருட்களை எனது என்றும் நம்பி உள்ளத்துள் புழுங்கி வெந்து நொந்து வாழ்ந்தது போதும். நான் இறைவனின் குழந்தை என்ற ஒரு பட்டமே எனக்கு போதும். God is more than enough for me என அடிக்கடி தனக்குள்ளேயே கூறிக்கொள்ளுங்கள். கடல் மீனாய் வாழ்ந்த நாம் சிறிது காலம் சிறு மீன் தொட்டிக்கு மாற்றப்பட்டோம். பல மனிதர்களின் பொருட்களின் வாசனை பெற்றோம். அதிலும் அதிருப்தியையே அடைந்தோம். இப்பொழுது மீண்டும் அன்பு கடலான ஆனந்த கடலான இறைவன் நம்மை தன்னுடையவராக்க வந்துவிட்டார். தனது பழைய உடல் சார்ந்த அறிமுகங்களையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு உயிராற்றலாய் தன்னை உணர்ந்து எல்லையில்லா ஆனந்த மழையில் நனைந்து ஆனந்த கடலில் கலந்து நடனமாடுவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.